3. திரு அண்டப் பகுதி. திருச்சிற்றம்பலம். அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வள பெருங்காட்சி ஒன்றன கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொடு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாபேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருத தெரியது வலியின் கொட்க பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் கரப்பவை கரப்போன் கரப்பவை கருதார் கருத்துடை கடவுள் திருத்தகும். கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவன் நாடோறும் அருக்கண்ணில் சேப்தி அமைத்தோன் திருத்தகு. அருக்கண்ணில் சோதி அமைத்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் தின்தேறல் தீயில் வெய்மை செய்தோன் பொய்த்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் தீகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தௌவையன் அடைந்தோனத்தன் அனைத்தனைத் தௌவையின் அடைந்தோன் அஃதன்று. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னோர் இல்லான் தானே காண்க. ஏனை தொல்லையிற் அணிந்தோன் காண்க காண புலி உரி அரையோன் காண்க. காண புலி உரி அரையோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்றௌவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரம்மன் மால் காண பெரியோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுதரு தன்மையில் ஐயோன் காண்க. இணைபரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர்வுணரா நுண்ணியன் காண்க. மேலொடு கீழா விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கர்ப்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. ஆண் பெண் அலி எனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரம ஆனந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகுமின் ஒளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளற விரிய வெந்துயர் கோடை மாதலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழ்வொளி மிளிர. நீடெழில் தோன்றி வாழ்வொளி மிளிர. எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாயின் அருள் நுண் துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையோர கேத குட்டம் கையற ஓங்கி இருமோ சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம். நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம். தவ பெருவாயிடை பருகி தளர்வோடும் அவ பெரும் தாபம் நீங்காதசைந்தன.
ஆயிடை வான பேரியாற்றகவையின் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சுழி கொழித்து. பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சுழி கொழித்து. சுழித்தெம் பந்த மா கரை பொருதலை திடித்து ஊழ்வீழ் ஓங்கிய நங்கள். ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை. உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை. சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோழி நிறையகில் மாபுகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீ கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி. மீ கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி. அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆர தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவித்த சேவகன் வாழ்க. நிச்சலும் நீர்தான் கொள்வோன் வாழ்க. சூழிருந் துன்பம் துடைப்போன் வாழ்க. சூழிருந் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர் காரமுதளிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலார் கேதிலெம் இறைவன் வாழ்க. ஏதிலர் கேதிலெம் இறைவன் வாழ்க. காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமையேற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நால் தீசை நடப்பன நாடாய் கிடப்பன கீடாய் நேர்பன நேரி சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோம் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்தெங்கும் ஒழிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கெளி வந்தருளி அழிதருமாக்கை ஒழிய செய்த ஒன்பொருள் அழிதருமாக்கை ஒழிய செய்த ஒன்பொருள் இன்றென கெளி வந்து இருந்தனன் போற்றி அழிதருமாக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அளந்தலை செய்ய போற்றா கையை பொறுத்தல் புகழேன் மரகத கோவால் மாமணி பிறக்கம் மரகத கோவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி தீகள் திசைமுகம் சென்று தேடினர் கொளித்தும் முறையொளி ஒன்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரம் கண்டு இருந்தோர்க்கு இத்தந்திரத்தில் கண்டென்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தும் இத்தந்திரத்தில் கண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆணென தோன்றி அணியென பெயர்ந்து ஆணென தோன்றி அலியென பெயர்ந்து வாழுதல் பெண்ணென ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிட தருவரை தொறும்போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டு இல்லை என்றறிவொழித்தும், ஒன்றுண்டு இல்லை என்றறிவொழித்தும், பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒலிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள் மலர் பிணையலில் தாழ் தலையிடுமின், தாழ் தலையிடுமின். சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேமின், சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேமின், பற்றுமின் என்றவர் பற்று முற்றொழித்து தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை ஏனோரனையோ கேட்க வந்தியம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி, அறை கூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளும் உளையா அன்பென்பு உருக ஓலமிட்டு, உளையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைக்கடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி, தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி புத்தரின் மயங்கி மத்தரின் மதித்து, புத்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தடம் பெருமதத்தின் ஆற்றேனாக அவயம் சுவை தரு, ஆற்றேனாக அவயவம் சுவை தரு கோல் தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதோர் எழிலகை எரியின் வேள்வி தாங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோ மடிகூடில், அருட்பெரும் தீயின் அடியோ மடிகூடில் ஒரு தரும் வாழாமை ஒடுக்கினன் தடக்கையில் நெல்லி கனியன காயினன், தடக்கையில் நெல்லி கனியன காயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேனாயின் தானெனை செய்தது, தரியேன் நாயின் தானெனை செய்தது.
தெரியேனா செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியுமாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழுந்தன் பார்க்கடல் திரை புரை வேத்து. ஊவா கடல் நல்லோ நீர் உள்ளகம் ததும்ப. ஊவா கடல் நல்லோ நீர் உள்ளகம் ததும்ப. வாகிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன்தழை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே. குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே. குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்து நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள். அற்புதமான அமுத தாரைகள் ஏற்பு துளை தோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்தாங்கெனக்கு. உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்து ஆங்கெனக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கன்னல் கனித்தேர் களிறென கடைமூரை. கன்னல் கனித்தேர் களிறென கடைமூரை. என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க. கருணை வான்தேன் கலக்க. அருளொடு பரவாமுது ஆக்கினன். அருளொடு பரவாமுது ஆக்கினன் பிரம்மன் மாலறியா பெற்றியோனே. பிரம்மன் மாலறியா பெற்றியோனே. பிரம்மன் மாலறியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.